வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போ மட்டன் சூப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பேனில் பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பொடி, பூண்டு இதெல்லாம் எடுத்து குக்கரில் வதக்கி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி 3-4 தக்காளி, கொஞ்சம் அந்த மட்டனுடைய கொழுப்பு, அந்த மட்டனை வேக வச்ச தண்ணியில் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அது வந்து மஞ்சள் பொடி போட்டு அதுக்கு தேவையான உப்பு அளவு போட்டு 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, கொத்தமல்லி தூள் அதையும் மேலே ஆட் பண்ணி நம்ம வந்து குக்கரை இப்போ மூடி விசில் விட்டுடலாம். கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா பொடி போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்தாச்சு. மேலே கொஞ்சம் மல்லி கட் பண்ணி மேலே தூவியாச்சு. இப்போ குக்கரை விட்டு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். இப்போது 4 விசில் விட்டு குக்கர் திறந்தாச்சு. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து சூப்பு ரெடியாக கொதித்து வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பொடி சேர்த்தாச்சு. இப்போ அருமையான சுவையான சூப்பு ரெடி நமக்கு. பாருங்கள், மட்டன் சூப்பு இப்படி செஞ்சு நீங்களும் அசத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.